இந்த இடத்துல வலிச்சதுனாலே பயந்துக்கிறாங்க. அதுவும் லெஃப்ட் சைடில் செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ இல்லை இந்த இந்த இது இருக்கு இல்லைங்க ரிப்ஸு, இந்த இடத்துல எல்லாம் பெயின் வந்தா, இல்லை ஷோல்டருக்கு அடியில் வந்தா, இந்த பிரெஸ்ட் ஆர் செஸ்ட்ல இந்த இடம் மேலே இங்கெல்லாம் வலிச்சா ரொம்பவுமே பயந்துக்கிறாங்க. நிறைய தடவை முப்பது நாற்பது தடவை இசிஜி எடுக்கிறது, எக்கோ எடுக்கிறது, ட்ரெட்மில் டெஸ்ட் எடுக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறாங்க. அதை சொன்னாலும் நம்ப கூட மாட்டேங்கிறாங்க. திரும்ப இல்லை இது சர்வைக்கல்ல வர்ற ப்ராப்ளத்தில் ரேடியேட் ஆகி வரும், வெறும் மசில் பெயின்னால வரும், ஈவன் சம்டைம்ஸ் இன்னும் கொஞ்சம் கேஸ்ட்ரைட்டிஸ் அந்த மாதிரி சிம்பிள் சிம்பிள் ட்ரபிளில் தான் வரும் அப்படின்னா அதை நம்ப கூட ரெடியாக இல்லை. ஈவன் இசிஜியே அவங்களுக்கு ஒன்றும் இசிஜி எடுத்து கார்டியாலஜிஸ்டே ஒன்றும் இல்லைன்னு சொன்னாலும் திரும்ப திரும்ப அந்த டாக்டரே அவங்கள திட்டுற அளவுக்கு திரும்ப திரும்ப அங்கே போய் நிற்கிறாங்க. ஏப்பா இத்தனை தடவை வந்து அதை டெஸ்ட் பண்ணுறேங்கிற அளவுக்கு. இது எப்படி மனசுக்குள்ள அந்த மாதிரி உங்களுக்கு வருதுன்னு தெரியல. இப்போ நான் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். அந்த பெயின் குறையிறதுக்கே எக்ஸசைஸ் சொல்லி தர போகிறேன். அந்த அந்த எக்ஸசைஸில் பெயின் குறையுதான்னு பாருங்க. குறையிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். அதுக்குன்னு நிறைய எக்ஸசைஸ் இருக்குது, அதையெல்லாம் செஞ்சால் கன்ஃபார்மாக குறையும். பட் இப்போ இருக்கிற இந்த குறுகிய நேரத்தில் நான் மூணு நாலு எக்ஸசைஸ் சொல்லித்தர பார்க்குறேன். அது கண்டிப்பாக அது குறையும். அது தவிர ஹோம் ரெமெடிஸு அதுக்கு என்ன பண்ணலாம் அதெல்லாம் சொல்லித்தரேன். ஸோ இந்த இடத்துல இருக்கிற பெயின் வந்து இந்த பெயினோட நின்றுச்சுன்னா கூட அவங்க அவ்வளோக்கா பயப்படுறதில்ல. கையில் கரண்ட் ஊறுற மாதிரி இருந்தாலோ, இல்லை கை விரல் மரமரப்பு, ஒரு பக்கம் தலைவலி மாதிரி வர்றது, இல்லை ரெண்டு பக்கமும் தலை வலிக்கிறது, தலைக்குள்ள ஏதோ குத்துற மாதிரி உணர்வு, அப்புறம் யாரோ பிடிச்சி தள்ளுற மாதிரி சிலருக்கு இருக்கிறது, ஜால பெயின் வர்றது, இந்த இந்த மேண்டிபிள் ஜால, அப்புறம் கண்ணுல வலி வர்றது, ஃபேஸ்ல எல்லாம் வலி வர்றது, அப்புறம் ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டைனுங்கிறது இந்த கழுத்தில் இருக்கிற மசில், அப்புறம் ட்ரபீசியஸ் இந்த இந்த இடத்துல இருக்கிற மசில், இந்த ரெண்டு மசில் வலிக்கிறது, இல்லை கொஞ்சம் ஸ்கேப்புலால ரைட்டோ லெஃப்டோ வலிக்கிறது, அதில் லெஃப்டில் ஸ்கேப்புலால வலிச்சு அந்த பெயின் ரேடியேட் ஆகி முன்னாடி வந்தால் தான் ஓவராக பயப்படுறது. இல்லை காஸ்டோ கான்ட்ரைட்டிஸ்னு ஒன்று இருக்குது, இன்ஃப்ளமேஷன் ஆஃப் இது ரிப்ஸு, அதில் ஏதாச்சும் அது மாதிரி இருந்தாலும் இந்த இடத்துல எல்லாம் வலிச்சிட்டு இருக்கோம். இதை தவிர இன்னொன்று பால்பிட்டேஷன், அந்த கொஞ்சம் டக் டக் டக்குன்னு துடிக்கிற மாதிரி அதில் அதுவுமே இந்த சர்வைக்கல்னால பெயின் இன்க்ரீஸ் ஆகி ரேடியேட் ஆகி அது மாதிரி எல்லாம் வரும். ஸோ இது மாதிரி எல்லாம் சேர்ந்து இருக்கங்காட்டி கன்ஃபார்மே பண்ணிடுறீங்க இது வந்து ஹார்ட் அட்டாக் தான் வரப்போகுது, ஹார்ட் பிரச்சனை தான் அப்படின்னு. ஆனால் அப்படி கிடையாது. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வருஷமா இருக்கு, ஆறு மாசமா, ரெண்டு வருஷமா இருக்கு, இப்படியா வந்து ஹார்ட் அட்டாக் சிம்டம் உங்களை ஸ்லோவா ஒன் இயர் டூ இயர்ஸ் வச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்காது. சர்வைக்கல் சிம்டம் தான் அப்படி ஸ்லோவா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். சரி, சர்வைக்கல் அப்படின்னு சொல்றேனே அதுக்குள்ள என்னங்கிறது இப்போ நான் சொல்லிடுறேன். இதை தவிர சிம்டம் வந்து தலை சுத்துறது, வாமிட் சென்சேஷன் வர்றது, இல்லை காதுக்குள்ள வலி, இல்லாட்டி காதுக்குள்ள சவுண்டு, டினிட்டஸ் சவுண்டு, இதெல்லாம் சர்வைக்கலோட அசோசியேட்டட். சர்வைக்கல்னா கழுத்துல சி ஒன்லேருந்து சி செவன் வரைக்கும் இருக்கிற எலும்பு, அதுக்குள்ள இருக்கிற ஜவ்வு, அதுக்குள்ள போற நரம்பு, இது வந்து இதுல பிரச்சனை வருது. பிரச்சனை எப்படி வருதுன்னா நம்மளோட ஸ்ட்ரெஸ்னால தான் மெயினாக செவன்டி பர்சன்ட் வருது. அதை தவிர தூக்கமின்மை, குனிஞ்சு மொபைல் பார்க்கறது, பெரிய தலைவாணி வச்சு படுக்கிறது, மல்லாந்து படுக்கிறப்போ, சைடில் படுக்கிறப்போ வைக்காம படுக்கிறது, வேகமாக வண்டி ஓட்டுறது, ஷாக் அப்சார்பர் சரியில்லாத டூ வீலர் ஓட்டுறது, இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கு இருக்கு. நோய் என்னென்ன இதுக்குள்ள இருக்குன்னா சர்வைக்கல் ஸ்ட்ரெயின், சர்வைக்கலை ரொம்ப கஷ்டப்படுத்தி அது ஸ்ட்ரெயின் ஆயிடுது. இதான் இருக்கிறதுலையே சின்னது. அது தவிர cervical spondylosis or cervical spondylitis, கழுத்துல எலும்பு தேய்மானமாகி இடைவெளி கம்மியாயிருது. இதை தவிர ஜவ்வு வீங்கிறது, disc bulge, disc protrusion, disc prolapse, இல்லை ஜவ்வு விலகிடுறது, இல்லை நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, பிரேக்கியல் நியூரால்ஜியா, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் வருது. இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் வந்தால் கழுத்துக்கான எக்ஸசைஸ் பண்ணாலே நல்லாயிடும். இதை தவிர சுகர் பேஷண்ட்ஸுக்கோ இல்லை கழுத்தெலும்பு தேய்மானமோ இல்லை சின்ன இன்ஜுரி ஆனாலோ கையை தூக்குனா வலி, சைடில் கொண்டு போய் மேலே வரைக்கும் தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போய் பிடிச்சா நைட் இந்த பக்கம் திரும்பி படுத்தா அம்மா போடுற இடத்துல வலி, இது வந்து frozen shoulder, adhesive capsulitis or periarthritis. இது உள்ளுக்குள்ள இன்ஃப்ளமேஷன், நீர் கோர்த்துட்டு ஜவ்வு ஒன்னோட ஒன்று ஒட்டி தான் இந்த மாதிரி பெயின்லாம் வருது, ரேஞ்ச் ஆஃப் மோஷன் குறையுது. ஸோ இந்த ரெண்டுக்கும் சேர்ந்து இதனாலையும் அப்படி ஃப்ரோசன் ஷோல்டர் லெஃப்ட்ல வந்துருச்சுன்னா அந்த இன்ஃப்ளமேஷன் நீர் வந்து இங்கே இறங்கி சீ பிடிச்ச மாதிரி ஆயிடுது. அதான் நீருங்கிறது. அது இங்கே இறங்கி அதெல்லாம் வந்து வலியை கொடுக்கும். இதுக்கான எக்ஸசைஸ் ரெண்டுக்கும் சேர்ந்து ஒன்று இது மாதிரி ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஏழு தடவை, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு தடவை. இது வந்து நெக் பெயினுக்கும் ஷோல்டர் பெயினுக்கும் செஸ்ட் பெயின் எல்லாத்துக்குமே யூஸாக இருக்கும். திரும்ப ஏழு தடவை, திரும்ப ஆப் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு தடவை, திரும்ப ஏழு தடவை, திரும்ப ஏழு தடவை, மூணு செட்ஸு, ஏழு தடவை ஃப்ரண்ட்டு, ஏழு தடவை back, twenty one times clockwise, twenty one times anti clockwise. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா இது நல்லாவே குறையும். இதை தவிர நான் சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ், இதை செஞ்சாலும் நல்லாவே குறையும். ஏழு தடவை இப்படி கையை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி செய்யுங்க. எல்போவை இப்படி விரிக்காதீங்க, ஷோல்டருக்கு நேராக போடணும், நெக் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். இந்த எக்ஸசைஸும் வலியை நல்லா ஷோல்டர் வலியோ நெக் பெயினோ செஸ்ட் பெயினோ இருந்தால் நல்லா குறைக்கும். இதை தவிர மூணாவதா என்னன்னு கேட்டிங்கன்னா இப்படி கையை கோர்த்து மேலே வரைக்கும் கொண்டு போய் டென் என்ற வரைக்கும் வச்சிருந்து கீழே கொண்டு வந்து டென் என்ற வரைக்கும் வச்சிருக்கிறது. இந்த மாதிரி ஒரு இந்த எக்ஸசைஸும் ஏழு தடவை மூணு செட்டு, எல்லாமே மூணு செட்டு இருபத்தோரு தடவை செய்யலாம். இந்த எக்ஸசைஸும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா எலிவேஷன் டிப்ரெஷன், இப்படி தூக்கி பத்தென்ற வரைக்கும் வச்சிருக்கிறது, கீழே போட்டு பத்தென்ற வரைக்கும் வச்சிருக்கிறது, இந்த மாதிரி ஏழு தடவை ரிப்பீட் பண்ணாலும் நல்லா பெயின் குறையும். இந்த எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சு இந்த வலியை போக்குங்க. இந்த வலி போகிறதுக்கு ஐஸ் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கையகல ஏரியாவுக்கு வைங்க, கண்டிப்பாக வலி போகும். ஐஸ் வச்சு பாருங்க, இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்க. ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா எனக்கு கால் பண்ணுங்க. This Prakash physiotherapist.